டிஎம்கேவோட பொலிட்டிக்கல் அடாப்டபிலிட்டி எப்படின்னா, 96 தேவேகவுடா ஐக்கிய Gujral government, third front, நான் பிஜேபி நான் காங்கிரஸ். 99 2004 BJP government, 2004 2013 Congress government. Different political formations Gabriel, not three political parties. மூன்று வெவ்வேறு சித்தாந்தங்களை கொண்ட இந்திய அரசியலில் எல்லா கவர்மெண்ட்லையும் இருந்த ஒரே கட்சி. அது அடாப்டபிலிட்டின்னு கடந்து போவீங்களா, அல்லது அப்பட்டமான சந்தர்ப்பவாத அரசியல், பதவி வெறி பிடித்த அரசியல் என்று நீங்கள் கணிப்பீர்களா?
திமுகவானது பதவியினை பெறுவதற்காக கொள்கைகளை மறந்து கூட்டணி அமைக்கும் பதவி வரிபிடித்த அரசியல் செய்வதாக திமுக ஆதரவாளரான பத்திரிகையாளர் மணி கூறியுள்ளார். திமுகவானது கடந்த 50 வருட ஆட்சியில் பதவிக்காக தனது கட்சி கொள்கைகளை மதிக்காமல் சித்தாந்தத்தில் மாறுபட்ட கட்சிகளுடன் கூட்டணி வைத்து ஆட்சியினை பிடித்து வருவதாகவும் திமுக ஆதரவாளரான பத்திரிகையாளர் மணி தெரிவித்துள்ளார். திமுக 1994இலேயே சித்தாந்த அடிப்படையில் மாறுபட்ட கட்சியான பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தது. அதன் பின்னர் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதை உணர்ந்ததால் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து மீண்டும் ஆட்சியினை பிடித்தது. இதுதான் திமுகவின் சந்தர்ப்ப அரசியல் என்றும், தனக்கு பதவி வேண்டும் என்றால் கொள்கைகளை மறந்து கூட்டணியினை அமைக்கும் பதவி வெறிபிடித்த அரசியல் செய்யும் கட்சிதான் திமுக என்று பத்திரிகையாளர் மணி கடுமையாக சாடியுள்ளார். திமுக கடவுள் மறுப்பு கொள்கையினை பேசி வந்தாலும் இந்து மக்கள் வாக்கிற்காக தங்கள் கட்சியில் 90% இந்துக்கள் தான் என்றும் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசி வருகின்றனர். மேலும் சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பெறுவதற்காகவும் தங்களை கிறிஸ்தவர்கள் என்றும் மாறி மாறி பேசி வருகின்றனர். வாக்கினை பெறுவதற்காகவும் அதிகாரத்தை கைப்பற்றவும் திமுக எத்தகைய எல்லை வரைக்கும் செல்லும் எனவும் பத்திரிகையாளர் மணி தெரிவித்துள்ளார். திமுக ஆதரவாகவே பேசி வரும் பத்திரிகையாளர் தற்பொழுது திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டினால் திமுக ஆட்சியினை விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.